Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus South Africa second டெஸ்டோடைய ரெண்டாவது நாள் முடிவுல இருக்கிறோம். நிறைய விஷயங்கள் நம்ம ஃபர்ஸ்ட் டே முடிச்சுட்டு நம்ம பேசியிருந்தோம். அண்ட் செகண்ட் டேல என்ன மாதிரியா இருக்கும் அப்படின்றதையும் பேசியிருந்தோம் நேற்று. அந்த விஷயங்கள்லாம் இந்த செகண்ட் டேல நடந்ததா அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். யார்கிட்ட பேச போறோம்னா cricket commentator and analyst Pattabhiram அவர்களோட தான். வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
நேத்து நீங்க சொன்ன ஒரு விஷயத்தை வச்சு நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அந்த கொஸ்டினை. 218 to 300, அந்த 300க்குள்ள நம்மளால சுருட்டிட முடியும், அப்படி முடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. 490 ரன்ல வந்து நிறுத்தியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
சரி, அதுதான் நம்ம ஹோப் அண்ட் அஸ்பிரேஷனா இருந்தது. பட் சீரீஸ் மேட்டர் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன என்ன லைட்டர் வெயின்ல சொல்லணும்னா, ஆஷஸ் கேம் முடிஞ்சது இல்லையா, மொத்தமா மேட்ச் எவ்வளவு ஆடி இருப்பாங்க, அதுக்கு மேல இவங்க 150 ஓவர் ஆடிட்டாங்க.
ஆமா சார். ஆமா சார்.
ஸோ பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா 150 ஓவர்ஸ் மேல ஆட்டாங்க. நியர்லி தேர்ட் நியூ பால் எடுக்கிற மாதிரி சமயத்துல தான் நம்ம கடைசி விக்கெட்டே கட்சுது. பட் என்னன்னா எங்க கிரெடிட் இருக்கோ அங்க நம்ம we have to give it Leo. நம்ம பேசணும், அஃப்கோர்ஸ் ப்ராஃபஸி மாதிரி சொன்னோம், 300க்குள்ள எடுக்கணும், இந்தியாவுக்கு அதுதான் சரியா இருக்கும், ஏன்னா வந்து சவுத் ஆப்பிரிக்கா மேல ப்ரெஷர் போடணும், 400 ரன் அடிக்கணும், 450 லீட் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நிறைய லீட் எடுக்கணுன்றதெல்லாம் ஒரு ஹோப், ஆஸ்பிரேஷன், பிலீஃப் கூட இருந்திருக்கலாம் டெஃபினட். ஏன்னா நியூ பால் பும்ராவும் சிராஜ் இன்னைக்கு காத்தால ஆப்ரேட் பண்ணிச்சு, ஃப்ரெஷ்ஷா இருந்திருப்பாங்க நைட்ஸ் ரெஸ்ட்டுக்கு அப்புறம். பட் சவுத் ஆப்பிரிக்கன் பேட்ஸ்மேனுக்கு they had their other intentions. என்ன அந்த முத்துசாமி இருக்கட்டும், மற்றவங்க இருக்கட்டும், யான்சன் வந்து ஒரு லாங் பால் அடிக்கிறது, ஃப்ரீயா ஃப்ளோயிங் பிளேடை விடுறது, அட்டகாசமான ஸ்டாண்டு. ஓகே, ஒரு 2 விக்கெட் இழந்தாங்க தவிர அந்த ஸ்டாண்ட் அந்த 2 ஜென்ட்ஸ்க்கும் நம்ம பாராட்டு தெரிவிச்சே தீரணும். அவங்களுக்கு அந்த தாகம் இருந்தது, பிச்சும் நல்லா இருந்தது. பிச்சு நல்லா இருந்ததுன்றது ஒண்ணு, பிச்சுக்கும் அப்பாற்பட்டு நம்ம அசுரத்தனமா அமானுஷத்தனமா ஒரு எஃபர்ட் போட்டிருக்கணுமா, போட்டாங்களா? ஸோ அது players only can look at the mirror and tell themselves என்ன we have tried hard enough. அதுக்கும் அப்பாற்பட்டு நம்ம சர்ஃபேஸ்ல பட்டதுக்கு அப்புறம் பிச்சு பிளண்ட் பண்ணிட்டு எஃபெக்ட் இல்லை. அதுக்கும் அப்பாற்பட்டு 2 பிளேயர்ஸும் ரொம்ப நல்லா ஆட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓகே ஒன்னும் பண்ண முடியாது. ஏன்னா பிச்சு வந்து really one of those sleeping பியூட்டிஸ்ன்னு சொல்லலாம். டீவியேஷனே இல்லை, காத்துல தான் நேத்தி நான் சொன்ன மாதிரி குல்தீப் வந்து காத்துல திருக்கி விட்டு தான் அதை டிஃபீட் பண்ணி அந்த ஒரு மேஜிஷியன் ஸ்பெல் மாதிரி போட்டு 3 விக்கெட் எடுத்தார் ஃபர்ஸ்ட் பிச்சில் ஒரு ஸ்பின்னர். ஸோ காத்துல ஏர் ஸ்பீட்ல மஸ்டர் பண்ணிருக்கணும். அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க என்னதான் போட்டீங்கனாலும் ஒரு போலரா அந்த பாலோட ஃபேட்டை நிர்ணயிக்கிறது பேட்ஸ்மேன் தான். அது ரெண்டுல நீங்க என்ன வேணா ட்ரை பண்ணி பிளான் பண்ணி கன்னிங்கா போடலாம், பட் அதோட ஆன்சர் சொல்யூஷன் பேட்ஸ்மேன் அதர் எண்ட்ல நிக்கிறவன்ட்டு தான். ஸோ அவன் கெட்டிக்காரத்தனமா ஜாகிரதையா ஒரு சொல்யூஷனோ ஒரு ஆன்சரோ ப்ரொவைட் பண்ணி ரன்னிங்கோ whatever you call scoring அபிலிட்டிஸும் provide பண்ணிட்டானா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதுதான் எனக்கு டக்குன்னு மனசுல வருது.
ஓகே சார். நம்ம இந்த பேட்டிங் லைன் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாலே கிட்டத்தட்ட இந்த ஹார்மர் அண்ட் மகாராஜா தவிர மத்த எல்லாருமே பேட்டிங் பண்றாங்க. டில் என்னன்னா யான்சன் வரைக்குமே நீங்க ஒரு பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடிட்டு போயிருக்காரு. ஒருவேளை டுவர்ட்ஸ் எண்ட் அவங்களோட லோவர் ஆர்டர் அண்ட் அவங்க டெய்லண்டர் பேட்டர்ஸ அவுட் பண்றதுல இந்தியன் பவுலர்ஸ் ரொம்ப லெத்தார்ஜிக்கா இருந்துட்டாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா சார் இதை?
லெத்தார்ஜிக்ன்ற வார்த்தை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஈவன் then 1 or 2 பால்ஸோ ஒரு ரிதம் போயிடும். அந்த மாதிரி ப்ராபப்ளி ஒரு லேப்ஸ் இன் கான்சன்ட்ரேஷன் பேட்ஸ்மேனுக்கு நம்ம சொல்றோம் பாருங்க, லேப்ஸ் இன் போலருக்கும் ஒரு லேப்ஸ் இன் கான்சன்ட்ரேஷன் நடக்கலாம். கொஞ்சம் அகல கால் வைக்கிறான், ஒரு ட்ரீம் பால் போட போலாம், ஒரு யார்கர் போட போலாம், எக்ஸ்ட்ரா எஃபர்ட் வித்தவுட் பாடி வார்மா இல்லாம லாஸ்ட் பால்ல ஒரு ஓவர் நல்லா முடிக்கிறச்ச 5 பால் முடிச்சுட்டு போச்ச 6வது பால் விக்கெட்டுக்கு ஏங்கி ஒரு தாகத்தோட போடுறச்ச அது குவாய்ட்டா போட்டு போகாம கனாபரான் ட்ரை பண்ணா 4 ரன் போறது, புக்கு பிளாட் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி நடக்கும் தவிர லெத்தார்ஜின்னு ஓவராலா சொல்ல முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பிச்சு அட்டகாசமா இருந்தது நேற்றுக்கு நம்ம பேசணும். Batting beauty, South African batsman super ஆட்டாங்க.
ம்.
யான்சன் வந்து ஒரு ஃப்ரீ ஃப்ளோயிங் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்றது, எந்த இன்டர்நேஷனல் பிளேயருமே டிஸ்இன்ட்ரெஸ்டடுன்னா நம்ம சொல்ல முடியாது. பட் ஆள் ஒரு ஆட்டிடியூட் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கூலா ரொம்ப காமா இருக்க மாதிரி, இவருக்கு என்ன வந்து அந்த அளவுக்கு ஒரு டெஸ்பரேஷன் இல்லையோ அப்படின்ற மாதிரி இருக்காரு.
ம்.
ஆனா உள்ளுக்குள்ள அந்த ஃபயர் இருக்கு, பேர்னிங்கா இருக்கு, அந்த சென்ஸ் ஆஃப் டைமிங் இருக்கு. சோ அந்த அசால்ட் இருக்கு இல்லையா, இந்தியன் ஸ்பின்னர்ஸ் மேல அடிச்ச அடி டோட்டலி அன்அவேர்ஸா எடுத்துட்டாரு. ஒரு ஷாக் மாதிரி, ஒரு அதிர்ச்சி மாதிரி அடிச்சிச்சு இந்தியாவை. அதுக்கும் போதாதுக்கு அவருக்கும் அந்த தாகம் இருந்தது, நல்லா ஆடணும்.
ம்.
முத்துசாமி பார்த்து அந்த கான்பிடன்ஸ் ரப்பா இருக்கும் அவருக்கும். கிட்டத்தட்ட வெரி நியர்லி I think ஒரு ஹிட் ஆர் 1.25 ஹிட் அடிச்சிருந்தா 100 ரன் இல்லையா, ஒரு 6 பிளஸ் ஒரு சிங்கிள் எடுத்திருந்தாருன்னா 100 அடிச்சிருக்கலான்ற மாதிரி அந்த நிலைமைக்கு இழுத்துன்னு போயிட்டார்.
ம். யா. ம். ம்.
So credit to the South African lower order. நம்ம ஏன்னா நம்ம நினைச்சு வருத்தப்படலாம், 6 விக்கெட் எடுத்த இந்தியா எதுக்கு 4 விக்கெட் எடுக்க முடியலையேன்னு. ஸோ அதுதான் இந்த beauty of the game.
ம்.
Sometimes வந்து நம்ம நல்ல பிளான் என்னென்னமோலாம் பண்ணலாம், பட் எக்ஸிகியூஷன் வந்து ஆஸ் அ போலர் நீங்க கொஞ்சம் ஸ்லிப் ஆனா கூட அது பேட்ஸ்மேன் காஸ் பண்ணிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் எலாங்கேட்டட் பீரியடா காஸ் பண்ணதுனால சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு போல் பொசிஷனுக்கு போயிட்டா. அதான் நேதி நம்ம போல் பொசிஷன் அடிக்கடி 2-3 வாட்டி சொன்னோம் இந்தியாவுக்கு. இன்னைக்கு சுப்ரீம் பொசிஷனுக்கு போயிட்டா சவுத் ஆப்பிரிக்கா.
ம்.
இந்தியாவோட இப்போ ஃபர்ஸ்ட் டார்கெட்டே ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ணுன்ற மாதிரி இருக்கு. ஓகே பண்ணிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அது இந்தியா
ம்.
திருப்பி போடணும் சவுத் ஆப்பிரிக்கா மேல ப்ரெஷர்னா நான் நினைக்கிறேன் இல்லையோ 5 to 6 செஷன்ஸ் ஆடணும்.
ம்.
அதாவது ஹோல் ஆஃப் டுமாரோ ஆடணும், நாளான்னைக்கு டீ வரலையும் ஆடணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இல்லைன்னா ஐ மீன் டீனா லஞ்ச் வரலையும் ஆடினா தான் 5-6 செஷன்ஸ் ஆடினாதான் ஒரு செஷனுக்கு நீங்க 100 ரன் அடிக்கிறீங்கன்னா 6 செஷன் ஆடினீங்கன்னா ஒரு ரஃபா ஒரு சொன்னீங்கன்னா ஒரு 550 ரன்ஸ் அடிச்சாதான் இந்தியாவுக்கு லீடுன்றதே யோசிக்கவே முடியும்.
ம்.
ஸோ அவ்வளவு தூரம் தொலைநோக்கு பார்வை வச்சு பார்ப்பாங்களான்னா கண்டிப்பா மாட்டாங்க. நாளைக்கு ஃபர்ஸ்ட் அவர் சர்வை பண்ணும், அதுல இருந்து they will keep ரீஅசசிங்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. And இன்னொரு விஷயம் ஆஸ்பெக்ட் ஆஃப் the game நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவோட பவுலிங் இத்தனை விக்கெட்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது நிறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நிதிஷ்குமார் மாதிரியான ஒரு பிளேயர் இருக்கும்போது எதுக்கு அவருக்கு அதிகமா ஓவர் கொடுக்கல? மேபி லைக் ஏன்னா மத்த பவுலர்ஸ்க்கு விக்கெட் கிடைக்கல அப்படின்னும் போது நிதிஷ்குமாருக்கு ஓவர் கொடுத்துருக்கலாமே, இல்ல ஏதோ ஒரு பார்ட் டைம் பவுலர் அவங்க வந்து அப்ரோச் பண்ணிருக்கலாமே, எதனால அந்த பவுலர் விக்கெட்டே கிடைக்கலன்னு தெரிஞ்சும் அதே பவுலர் திருப்பி திருப்பி பவுல் பண்ண வைக்கிறதுல என்ன யூஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கம்ப்ளைண்ட் நம்மளால பார்க்க முடியுது. அந்த ஒரு கம்ப்ளைண்ட்டை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
நான் நினைக்கிறேன் சம்டைம்ஸ் கேப்டன் வந்து சில போலர் மேல அந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் இருக்காது. ஓகே, டீம் ஷீட்ல எழுதிட்டாங்க, அவர் ஆல்ரவுண்டரா, பேட்டிங் ஆல்ரவுண்டரோ போலிங் ஆல்ரவுண்டரோ, நீங்க சொன்ன மாதிரி கேள்வி கரெக்ட் தான். என்னடா இது இவ்வளோ பெரிய மேட்ச்ல லாங் லிஸ்ட் ஆஃப் போலர்ஸ் இருக்காங்க, எல்லாரும் ஒரு ஃபேர் ஸ்பெல் கொடுத்துட்டு நிதிஷ்க்கு கொடுக்கலன்னா சம்டைம்ஸ் கேப்டனுக்கு வந்து ஒரு போலர் மேல இவர் இந்த வேலைக்கு ஆகாது, இன்னைக்கு இந்த நமக்கு இந்த வேலையை முச்சு கொடுக்க மாட்டாருன்ற மாதிரி ஒரு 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 மனநிலை வந்துரும். அது நடக்கிறது நம்ம போன கேம் கூட பாத்தீங்கன்னா வாஷிங்டனுக்கு கொடுக்கவே இல்லை. Turning track, devilish pitch, Kolkata first top layer earthquake மாதிரி ஷேட்டர் ஆற மாதிரி இருக்கிற பிச்சில் ஒரு வாஷிங்டன் சுந்தர் 12 ஃபார் எடுத்திருக்காரு ப்ரீவியஸ் வின்டர் நியூசிலாண்டோட. அவருக்கே டேர்னிங் ட்ராக்ல போலிங் கொடுக்கல, அவங்க டீம்ல லெஃப்ட் ஹேண்டரோ ரைட் ஹேண்டரோ கொடுக்கல. ஸோ அதனால சம்டைம்ஸ் கேப்டன் வந்து சில போலர் மேல எனார்மஸ் ஃபெய்த் வைப்பாங்க. என்னதான் ரன்னுக்கு போனாலும் இவன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது ஃபார் எக்ஸாம்பிள் சிராஜோ பும்ராவோ குல்தீப்போ அந்த மாதிரி கான்பிடன்ஸ் என்ஜாய் பண்றாங்க. அன்பார்ச்சுனேட்லி இவர் நிதிஷ்க்கு அந்த ஏர் ஸ்பீட் இல்லாதனால ஒரு குளோரிஃபைடு நெட் போலர்னு வேணா சொல்லலாம். நல்லா ஓடி வந்து ஓடி வந்து நிதிஷ் அவர் நினைக்கிறாரோ இல்லையோ அந்த மீடியம் பேஸ்ல 120ல அழகா பந்து ஒரு நெட்ல போட்டு ஒரு பேட்ஸ்மேன் ஃபார்ம்லயே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவனை வெளுத்து வாங்கலாம். மிடில் ஆஃப் the bad அடிச்சுட்டே இருக்கணும்னா இவர் batsman middle of the bat அடிக்கிறாளா இல்ல Nitish middle of the bat தேடி கண்டுபிடிச்சு போடுறாரான்ற மாதிரி சந்தேகமான ஒரு போலர் தான் சொல்ல முடியும். Unless Nitish is bowling in South Africa or Australia மாதிரி பவுன்ஸ் கிவுன்ஸ் இருந்து கொஞ்சம் சௌரவ் கங்குலி மாதிரி ஒரு பேஸ் போட்டு டாப் பிளேயர்ல அப்படியே கிஸ் பண்ணின்னு போகுது பாருங்க பால், அப்பதான் எட்ஜ் கிடைக்கும். தவிர இந்தியன் கண்டிஷன்ஸ்ல ஏர் ஸ்பீடு உங்களுக்கு வேணும் டெஃபினட்டா. 120ல நான் சொன்ன மாதிரி என்ன ஒரு நல்ல ஒரு குளோரிஃபைட் நெட் போலர் மாதிரி தான் இருக்கும். சகஜமா இழுத்து தாராளமா அடிக்கிறோம். யான்சன் மாதிரி பிளேயரோ முத்துசாமி நல்ல லெப்ட்ல ஆடுறவரோ வந்து பாதத்தை ஃப்ரண்ட்ல போட்டு த்ரூ the line அப்படியே போலர் மேலே அம்பையர் மேல கெந்தி கெந்தி விடுறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை பந்த் நினைச்சிருப்பாரு. So Pant being a flamboyant player, அவரு ஜென்ரலா நான் நினைக்கிறேன் he might have thought உங்களுக்கு இது என்ன மாதிரி இது இவருக்கு போலிங்கோட இந்த கேம்ல வந்து ப்ராபப்ளி ஆஸ் அ பேட்டர் நமக்கு கண்டிப்பா தேவை. இந்த கான்டெக்ட் ஆஃப் 489 நிதிஷோட கான்ட்ரிபியூஷனும் ஹியூஜா தான் இருக்கணும்ன்ற மாதிரி எதிர்பார்ப்புல ப்ராபப்ளி சரி இந்த கேம்ல ஓகே இவரை எடுத்துட்டோம் தவிர பேட்டிங் ஆல்ரவுண்டரா ஆடிடலாம். இவரை நம்பர் 7ஓ 8ஓ வர போறாரு, நிறைய லெஃப்ட் ஹேண்ட் இருக்காங்க.
ஸோ அதை எப்படி திருகி விட போறாங்கன்னு பார்க்கணும். இன்ட்ரெஸ்டிங்கா நடுவில் ஒரு ரைட் என்ன ஜுரேல் ஒருத்தர் தான் இருக்காரு. நிறைய ரைட் இல்லாத கான்டெக்ட்ல இவரை எங்கேயான ஒரு இடத்துல திருகி விட்டுடணும். ஃப்ரண்ட்ல கேஎல், ஜுரேல், நிதிஷ் மாத்தி மாத்தி ஆடப்படிச்சு மேபி 7ஓ 6ஓ 8ஓ வந்து அவர் என்ன ரோல் எப்படி பண்ண போறாருன்னு காத்திருந்து தான் பார்க்கணும் நிதிஷ் ரெட்டி.
Okay sir. And பும்ராவுடைய பவுலிங்கை பத்தி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 38 ஓவர் 32 ஓவர் இன்னைக்கு போட்டிருக்காரு. இந்தியன் பவுலர்ஸ்ல அதிக ஓவர்ஸ் போட்டது வந்து பும்ராவா தான் இருக்காரு. அண்ட் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்க ஒரு விஷயம் தான், இப்போதைக்கு இருக்கிறதுல பெஸ்ட் பவுலர் அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அந்த 32 ஓவர் போட்டதுக்கு அப்புறமும் ஒரே ஒரு பேட்டரோட விக்கெட் தான் அவரால் எடுக்க முடிஞ்சது. அவர் 2 விக்கெட் எடுத்திருக்காரு, அதுல ஒண்ணு ஹார்மருடைய விக்கெட்டா இருக்குது. பும்ராவுடைய இதுல இன்னைக்கு என்ன தடுமாற்றம் இருந்தது அந்த மாதிரி எல்லாம் பாக்குறீங்களா சார்?
ஒரு இன்டென்சிட்டி ஆஃப் எஃபர்ட் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். டெஃபினட்டா just one of those things அப்படின்னுவான். என்னன்னா அது எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. அதுதான் பியூட்டி ஆஃப் கிரிக்கெட்டுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க போலரா ஓடி வந்து என்னென்னமோ பிளான் பண்ணி ட்ரை பண்ணி yorker, bouncer, short ball, length ball எல்லாம் போடலாங்க, பிளான் பண்ணலாம், டாப் ஆஃப் ஆஃப் ஸ்டம்ப் அடிக்கணும்னு. பேட்ஸ்மேன் அதர் எண்ட்ல அலர்ட்டா இருக்கான், இது நல்ல பிச்சு, அந்த அளவுக்கு ஹாஸ்டைலா இல்ல, த்ரூ the line அடிக்க முடியும், பந்து பிளண்ட் ஆயிடுது, செத்து போயிடுது சர்ஃபேஸ்ல போட்டோன்னே அந்த பேஸ் அந்த வெனம் இல்ல அப்படின்னு பேட்ஸ்மேனுக்கு கான்பிடன்ஸ் வருது. ஆட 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 போதாத்துக்கு முத்துசாமி அவங்களும் அந்த நியூ பால்ல ஆடினதுக்கு அப்புறம் பும்ராவாதி யாராவது பந்தை பார்க்கலாம், போலரை பார்க்காதீங்க, அவர் ரெப்புடேஷன் பார்க்காதீங்க. ஓகே, ஆஸ்திரேலியால போயிட்டு நோண்டி கொடுத்தாரு, இங்கிலாந்துல கலக்கினாரு, அதெல்லாம் வேற. அவ்வளவு ஹிஸ்டரி அவ்வளவு பேகேஜ் எல்லாம் தெரிச்சுன்னு நீங்க பேட்ஸ்மேன் ஆட போறீங்க. பேட்டிங் வந்து ஒரு ரியாக்ஷன் ஸ்போர்ட். பேட்டிங்ன்றது பந்து வருது, மைண்ட பிளாங்கா வச்சுன்னு எந்த எண்ணமும் இல்லாம நீங்க எவ்வளவு வருஷ கணக்கா பிராக்டிஸ் பண்ணதை இன்ஸ்டிங்டை ஷார்பன் பண்ணிருப்பீங்க, அடிக்கடி பிராக்டிஸ் பண்ணி அதை இன்ஸ்டிங்க்ட் ட்ரெயின் பை பிராக்டிஸ take over பண்ண விடணும், மைண்டை காமா வச்சுட்டு. சோ நீங்க கேள்வி கேட்டுன்னு வேற எண்ணமோ பும்ராவோ இந்த ஹேர் ஸ்டைல்ல இருக்காரு, அதான் சைட் ஸ்கிரீன் மூவ்மெண்ட்லாம் இருந்ததுன்னா அப்செட் ஆகுது பாருங்க. அதனால தான் சோ மைண்டை பிளாங்கா வச்சுக்கணும். சோ பந்தை பார்த்து ஆடிட்டாங்க, அது பும்ராவா போட்டோம் யாரா போட்டோம், ஜெஃப் தாம்சனா போட்டு யார் போட்டாலும் பந்தை பாட்டு ஆட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க பேட்டிங் பேர் அட்டகாசமா ஆட்டாங்க. They had a solution and answer to whatever Bumrah bowled. New Bala இருக்கட்டும், பந்து ஓல்டா இருக்கட்டும், பெருசா இந்த அவுட்ஃபீல்டும் நல்லா இருந்ததுனால அந்த அளவுக்கு ரிவர்ஸ் கிவர்ஸ்லாமும் அதுவும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ப்ரொடீஜியஸா உங்களுக்கு சர்ஃபேஸ்ல ஹெல்ப் இல்லைன்னா நீங்க உடனே எலிமெண்ட்ஸ் பார்ப்பீங்க, அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, பந்து ஒரு மாதிரி ஸ்கொயர் ஒரு மாதிரி ரஃபா இருந்ததுன்னா பந்து ஒரு மாதிரி ரஃப் ஆயிடுச்சுன்னா ஒரு பக்கத்துல இன்னொரு பக்கம் நல்லா ஷைன் பண்ணிட்டு உங்களுக்கு கிராஸ் சீமோ அது இதையும் போட்டு இல்லைன்னா ரிவர்ஸ் ஸ்விங் ட்ரை பண்ணீங்க, அதுவும் ஒன்றும் பிரமாதமா பெருசா கட்சா மாதிரி தெரியல. So India tried their best தான், பட் அன்பார்ச்சுனேட்லி not good இனஃப்னு நான் நினைக்கிறேன் இன்னைக்கு.
Okay sir. And நீங்க முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் தான், நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இந்தியன் பேட்டர்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு 5ல இருந்து 6 செஷன் வரைக்கும் இந்தியா should bad அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. அண்ட் அந்த அப்ரோச், அந்த ஒரு மென்டாலிட்டியில போகும்போது அவங்களோட அப்ரோச் டுவர்ட்ஸ் the game என்னவா இருக்கணும் சார்?
டெஃபினட்டா சி, நான் நேற்றுக்கே சொன்ன மாதிரி ப்ரெஷர் ஆன் இந்தியா தான், because they have to call the shots. நம்ம ஒரு கேம் அடிபட்டோம், ஹோம் கண்டிஷன்ஸ்ல எதிர்பார்க்காம அடி வேறப்பட்டோம், சீரீஸ் போயிட போறது, இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, இருக்கிற பிரச்சனை போறாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கான்டெக்ட்ல ப்ரெஷர் ஆன் இந்தியா. நம்ம ஜென்ரலா as a layman outsider வெளியில இருந்து பேசுறோம், இது ஒரு கிரவுண்ட் பிளான் இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ப்ராஃபசைஸ் பண்றோம், இப்படி போனா நல்லா இருக்கும் இந்தியன் கான்டெக்ட்ல. 6 செக்ஷன் அது இதுன்னு உடனே ஃபர்ஸ்ட் 1 ஹவரே அப்படி யோசிக்க மாட்டோம். தொலைநோக்கு பார்வை பேக் ஆஃப் the மைண்ட்ல இருக்கும், டீம் பிளான்ல அப்படி இருக்கும். தவிர வர பால தான் ஆடுவோம். ஒன் பால் அட் டைம்னு பிரேக் டவுன் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு அரை மணி நேரம் சர்வே பண்ணுவோம். நியூ பால் ஒரு மாதிரி மார்னிங்ல ஹெல்ப் இருக்கும், அதை வந்து கவுண்டர் பண்ணோம். அவரு யான்சன் ஒரு நல்ல ஹெவி பால் போடுற போலரு, லெஃப்ட் ஆர்ம் ஓவரோ ரவுண்டோ வந்து கிராம்ப் பண்ணலாம். ஜெய்ஸ்வால் உங்களுக்கு தெரியும், சவுத் ஆப்பிரிக்காவோட ஒரு டூர் போயிருக்காரு, வெஸ்ட் இண்டீஸ்க்கு அப்புறம் போயிட்டு நல்லா ஆடி கூட சவுத் ஆப்பிரிக்கால அடிக்கல. இங்கேயும் போன கேமும் 2 ஃபெயிலியர். ஸோ சவுத் ஆப்பிரிக்காவோட அவரோட ரெக்கார்ட் ரொம்ப சுமார் தான். இங்கிலாந்துல இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், மற்ற கண்ட்ரிஸ் இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்காவோட ஒன்றும் பிரமாதமா அடிக்கவே இல்லை. ஸோ அது ஒரு சேலஞ்சு. கேஎல் எப்படி போன கேம் 2 ஃபெயிலியருக்கு அப்புறம் எப்படி ஆடி ஆட போறாரு? ஸோ அதெல்லாம் தான் முக்கியம். First half an hour, 45 minutes to 1 hour ரொம்ப கிரிட்டிக்கலுங்க. இந்தியா ஒரு விக்கெட் கூட விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஐடியலா ஸ்பீக்கிங். அதுக்கப்புறம் லஞ்ச் வரலையும் எப்படி they should go, அத மாதிரி தான் they'll break it session by session, half an hour ஒரு 1 hour at a time. அந்த மாதிரி நெக்ஸ்ட் பால் அத மாதிரி பிரேக் டவுன் பண்ணி சிம்பிளா வச்சுட்டு தான் எவென்ச்சுவலா ஓகே நம்ம வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கோம் அப்படின்னா people like Rishabh Pant middle ஆர்டர்ல வந்து they can express themselves and spinners போடுறாங்கன்னா போன கேம்ல பண்ண பிழைய திருப்பி பண்ணாம ஒரு நல்ல பிச்சு, பேட்ஸ்மேனோட ஃப்ரெண்டு தோழன் மாதிரி இருக்கிற பிச்சில் ரியலாவே காசு பண்ணும். அதுக்கு வந்து அந்த அடித்தளம் பிளாட்ஃபார்ம் அட்டகாசமா போட்டே தீரணும் கண்டிப்பா. ஸோ இந்தியாவுக்கு ஒரு பிளான் இருக்கும். நான் திருப்பி சொல்றேன், 5 செஷன் 6 செஷன் ஓவரால் பண்றதுக்கு டோட்டலா ஒரு பிளான் இருந்தா கூட ஓவரா அதுலயே கன்சியூம் ஆயிடக்கூடாது. அவங்க என்ன முன்னாடி வருதோ அடுத்த பந்தோ அடுத்த அரை மணி நேரமோ பார்த்து ஆடி ஒரு தளத்தை செட் பண்ணி பேட்டிங் ஸ்ட்ரென்த் அந்த மைட் வந்து ஓவரால் பண்ணுன்ற நம்பிக்கையோட போகணும்னு நான் நினைக்கிறேன்.
அண்ட் கடைசியா ஒரே ஒரு கேள்வி, இந்தியா வந்து ஒரு நல்ல கேப்டனை மிஸ் பண்றாங்களா சார்?
ஓ, பந்த் ஒரு இன்ஸ்டிங்டிவ் கேப்டன். ஓகே, அது ஜஸ்ட் என்ன பண்றது? ஐயோ, நீங்க கேப்டன், நல்ல கேப்டன், தண்ட கேப்டன், சுமார் கேப்டன்லாம் it is only as good as the டீமுங்க. சுத்தி இருக்கிற பிளேயர் எப்படி இருக்கானோ அதுதான் ஒரு கேப்டனோட மெட்டில்லோ அவன் சக்சஸோ வந்து காட்டுறது. ஸோ பிளேயர்ஸ் நீங்க நல்லா குவாலிட்டியா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா, பழைய காலத்து வெஸ்ட் இண்டீஸ் கிளைவ் லாயரை சொல்லுவாங்க, 4 ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வச்சிருப்பாங்க, ராபர்ட்ஸ், கார்னர், ஹோல்டிங், மார்ஷல் இல்ல கிராஃப்ட், இந்த 5ல 4 பேர் ஆடுவாங்க. அவர் பாட்டு செகண்ட் ஸ்லிப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லிப்ல நின்று மாத்தி மாத்தி மெஷின் மாதிரி ரோபோ மாதிரி எல்லாருக்கும் ஒரு 5-5 ஓவரா மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. ஸோ இன்டென்சிட்டி குறையவே குறையாது. பெரிய கேப்டனா இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி அந்த 4 மேன் போலிங் அட்டாக் இருந்ததுன்னா. ஸோ வெதர் இந்தியாக்கோ பந்துக்கோ நீங்க அந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸோ இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு போலிங் அட்டாக்கோ இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா இல்ல. So Pant is also just first game lead பண்றாரு. ஸோ அவசரப்பட்டு அவரை ஜட்ஜும் பண்ண முடியாது. அவர் வந்து கொஞ்சம் ஆடுறது, அவர் அப்ரோச்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஃப்ரெஷிங்கா இருக்குது, ஒரு ஃப்ரீடம் இருக்குது. சுச்சுவேஷன் எதுவும் ஒரு ரெப்புடேஷனோ எதுவும் இவரை வந்து ஒரு மாதிரி கிளவுட் பண்ற மாதிரியே தெரியல. நம்ம 17 18ல இருந்து பாக்குறோம். ஆஸ்திரேலியா இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், எங்க எங்க போயிட்டு ஏலியன் கண்டிஷன்ஸ்ல 100 அடிச்சு கேமை வந்து உதப்படுற கேமை தழுகு திருப்பி போட்டு ஆடுற பிளேயர். ஸோ ஜென்ரலா ஒரு ஆட்டிடியூடே வந்து ஒரு ரிஃப்ரெஷிங்கா இன்ஸ்டிங்டிவா நான் சொல்ற மாதிரி ஆடுற பிளேயர். அதே மாதிரிதான் ஒரு கேப்டன்சியும் தோன்றது அந்த கட் இன்ஸ்டிங்க்ல ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. ஸோ அதுதான் நம்ம பார்க்கணும் தவிர ஓவராலா வந்து சோபிக்கல, ஓவராலா இந்தியாவுக்கு சோபிக்கல. அதுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய கல்பிரிட் அப்படின்னு நம்ம வார்த்தை யூஸ் பண்ண முடியாது. பிச்சு கொஞ்சம் பிளண்ட் ஆகி செத்துடுச்சு. ஆக்சுவலா ஒண்ணுமே இல்ல சர்ஃபேஸ்ல. ஸ்பின்னர்ஸ்க்கும் சரி பேஸ்மேனுக்கும் ஒன்றும் பெருசா சீமோ ஆல டேர்னும் ஆல பிரமாதமா அவனும் நல்லா வாட்டான். ஸோ காம்பினேஷன் ஆஃப் எல்லா ஃபேக்டர்ஸும் இந்தியாவை கொஞ்சம் இன்னைக்கு ஒரு மாதிரி பேக் ஃபுட்ல தள்ளிடுச்சுன்னு சொல்லலாம். So Pant captaincy too premature to டிசைடுன்னு நான் நினைக்கிறேன் இப்போ சத்தி.
Okay sir. அண்ட் இந்தியா வந்து இந்த கேமை வின் பண்றதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குதா? அப்படி வின் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா what should they do?
ரொம்ப ரொம்ப நேற்றுக்கு இதே சமயம் நம்ம பேசச்ச இந்தியா வந்து 450 அடிச்சானா 150 run lead, 200 run second innings insurance கவரா நிறைய அடி நம்ம லாஸ்ட் ஆட போறோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா.
அதான் வந்து பியூட்டி ஆஃப் the game பாருங்க.
ம்.
ஒரு 24 ஹவர்ஸ்ல டக்குன்னு இன்னைக்கு இதே சமயத்துல நம்ம நான் நினைக்கிறேன் இப்போ சத்திக்கு உங்க முன்னாடி சொல்றேன் ரெண்டு ரிசல்ட் தான் பாசிபிள்ன்ற மாதிரி இருக்குது.
ம்.
இப்போ சத்திக்கு சவுத் ஆப்பிரிக்கா உதப்படுறதுக்கு ரொம்ப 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 ஸ்லிம் சான்சஸ், டிராக்கு நிறைய சான்சஸ்.
ம். ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல இந்தியா வின் பண்றதுன்றது ரொம்ப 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 கம்மி சான்ஸ் மாதிரி தான் இருக்கு. பட் யாருக்கு தெரியுங்க, நேற்றுக்கே நம்ம ஆஷஸ்ல பேசணும் இல்லையா, 24 ஹவர்ஸ்ல டக்குன்னு 40 ரன் லீட் எடுத்த இங்கிலாந்து கவுந்தான் ஆஸ்திரேலியா நேற்றுக்கு வின் பண்ணி அடிச்சு கீழ்ச்சிட்டு, அதாவது கால் அடியில கார்பெட்டை உருவி விட்டான் இங்கிலீஷ் மண்ணில பொத்துன்னு ஊந்தாங்களா.
ம். Yeah.
ஸோ அது மாதிரி நடக்காதுன்னு யாருமே சொல்ல முடியாது.
ம்.
பட் இப்போ சதிக்கு odds on favourite relatively higher balance tilt பண்றது யார் பக்கம்னா சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் தான். அதுக்கும் அப்பாற்பட்டு டிராகும் ஒரு நிறைய சான்ஸ் இருக்கு. பட் என்ன சவுத் ஆப்பிரிக்கா கொஞ்சம் சீக்கிரமா அடிச்சதுனால அவனும் வந்து அந்த சென்ஸ் ஆஃப் டெஸ்பரேஷன் இருக்கு, சீரீஸ் வின் பண்ணோம், வேர்ல்ட் சாம்பியனா இருக்கான். ஸோ அந்த கான்டெக்ட்ல அவனுக்கு அந்த தாகம் இருக்கும். So I think they have a tiny bit upper hand நினைக்கிறேன். பட் யாருக்கு தெரியும், இந்தியா வந்து இதுதான் நம்ம ஊரு, நம்ம pride, reputation, everything at ஸ்டேக்குன்னு சொல்லிட்டு அமானுஷத்தனமா பிசாஸ் மாதிரி பூந்து ஆடி அடிச்சு நாளைக்கு அவன் சவுத் ஆப்பிரிக்கன் டோட்டல நாளைக்கோ நாளானிக்கு மத்தியானமோ ஓவரால் பண்ணிட்டு கூட ஹோப்ஃபுல்லி பிச்சும் அந்த சமயத்துல இந்த 2-3 நாள்ல ஒண்ணு மாதிரி டிஸ்இன்டிகிரேட் ஆச்சுன்னா 4ஆம் தேதி அந்த ஃபோர்த் டே ஈவினிங் அன்னைக்கு எப்படி இருக்கோ பிச்சு அதுக்கேற்ற மாதிரி ப்ராபப்ளி they ரைஸ்ன்னு நினைக்கிறேன். பட் அது நடக்கிறது என்னோட ஒப்பீனியன்ல கொஞ்சம் இப்போ சத்தி ஆஸ் we speak tough மாதிரி தான் இருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இன்னைக்கு கொஞ்சம் இன்னைக்கு ஆடின ஆட்டத்துக்கும் முத்துசாமியும் அந்த யான்சன் ஆடின ஆட்டத்துக்கும் அந்த தாகத்துக்கும் அந்த டெஸ்பரேஷனுக்கும் ஒரு சல்யூட்டு. அட்டகாசமா ஆடி அவன் வந்து இன்னைக்கு ஒரு பெட்டர் பொசிஷன்ல இருக்கான். அவன் உதப்படுறது, சவுத் ஆப்பிரிக்கா உதப்படுறது கொஞ்சம் சான்சஸ் கம்மின்னு தான் நான் சொல்லுவேன் Leo.
Okay sir. Thank you. Thank you so much for your time and your opinion sir. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you Leo.